மெயினாக இந்த குளுக்கோமா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் வந்து நிறைய மக்கள் கால் பண்ணி கேட்டாங்க. I just had a long conversation. சரி, அதை பற்றி கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியணும், அதனால் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு. See, glaucoma is a condition where we can find only when we check to to doctor or optometrist. ஓகேவா? உங்கள் கண்ணுடைய விழித்திரைக்குள்ளே இருக்கிற ஆப்டிக் நர்வை பார்த்தா மட்டும்தான் நம்மளால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ரெட்டினாவை பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஜஸ்ட் ஒரு ஐ செக்கப் பண்ணியிருந்தேன், நான் வந்து லென்ஸ் கார்ட் போயிருந்தேன், ஸ்பெக்ஸ் மேக்கர் போயிருந்தேன், அவங்க செக் பண்ணாங்க, விஷன் பார்த்தாங்க, கண்ணு நல்லா இருந்துச்சு, நான் கண்ணாடி போட்டுக்கிட்டேன் அப்படின்னு. ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸாக நான் ரெகுலராக வந்து ஆப்டோமெட்ரிஸ்ட்டுக்கிட்ட போய் ஐ செக்கப் பண்ணுறேன், அதாவது ஒரு பேசிக் ஐ கிளினிக்கில் போய் செக் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ கிளினிக்கில் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக ட்ராப்ஸ் போட்டு கண்ணுக்குள்ளே இருக்கிற நரம்பை நம்ம செக் பண்ணணும். அப்படி நரம்பை நம்ம செக் பண்ணாததுனால நம்மளுக்கு வந்து இந்த ஐ ப்ரெஷர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பர்டிகுலர் பார்ட்டை வந்து ஆப்டிகல்ஸில் செக் பண்ண மாட்டாங்க. ஒரு சில ஆப்டிகல்ஸில் ரெனவுண்ட் ஆப்டிகல்ஸில் வச்சுருக்காங்க. பட் நிறைய ஆப்டிகல்ஸில் like Lenskart, specs makers, இந்த மாதிரி ரொம்ப அதிக மக்கள் ட்ராவல் ஆகக்கூடிய இந்த இடங்களில் வந்து ஐ ப்ரெஷர் செக் பண்ணுறது இல்லை, which is fact. ஓகேவா? நான் அவங்கள வந்து சொல்லலை, இங்கே தப்பாக சொல்லலை. பட் அவங்களோட ப்ரொஃபைல் வந்து ஸ்பெக்டக்கல்ஸு, கான்டாக்ட் லென்ஸு அந்த மாதிரி ஜோனில் அவங்க போகிறாங்க. பட் ஒரு ஐ கிளினிக் போனால் மட்டும்தான் இந்த ஐ ப்ரெஷர் அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க, which is very necessary. இப்போ நான் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நடந்த சம்பவம். ஸோ இந்த குளோக்கோமா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாமல் sudden loss of vision, peripheral vision வந்து லாஸ் ஆகி, you know they they're about ஒரு thirty thirty five years. So அவங்களுக்கு வந்து they had a loss of vision in both the eyes, peripheral vision. கண்ணில் வந்து இந்த மாதிரி ஆகிடும். இப்படி எப்படி நம்ம வந்து இப்படி கையை வச்சு பார்த்தா எப்படி நம்மளுக்கு விஷன் தெரியுமோ அந்த மாதிரி ஒரு லைனில் மட்டும், ஒரு டனலில் மட்டும் அவங்களுக்கு விஷன் தெரியுது. சேட் பார்ட் அப்படின்னு சொல்ல போனோம் அப்படின்னா, he's a driver. So very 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 hard to digest. அப்படி உடஞ்சி அழுகும்போது பயங்கரமான ஒரு பெயின் இருக்குது. அண்ட் it is again, இதை ரிட்ரைவ் பண்ண முடியுமா, விஷனை கொண்டு வரலாமா, அந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. பட் இருக்கிற விஷனை காப்பாற்றலாம்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். பட் அந்த டனல் விஷனை வச்சு அவங்களோட லைஃப்பை எப்படி சர்வை பண்ண முடியும்? Years almost you know two three, இன்னும் எப்படி பார்த்தாலும் டூ டிகேட்ஸ் ஆகும், அட்லீஸ்ட் ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் வாழ்வாங்கல்ல. ஸோ இந்த குளுக்கோமா வந்து please do remember, we have to have check our you know perimetry, O C T இதெல்லாம் வந்து பார்க்கணும். இன்டர்னல் ஸ்டஃப், ஓகேவா? ஸோ கண்ணில் மருந்து போட்டு அவங்க ரெட்டினாவை perimetry test, இந்த மாதிரியான டெஸ்டஸ் எல்லாம் எடுத்து கண்டிப்பாக பார்க்கணும். At least eight months once. இப்போது வந்து ஆஃப்டர் பேண்டமிக் WHO வந்து every six months once we have to check our eyes now completely அப்படி சொல்கிறாங்க. இல்லை, நான் ஸ்பெக்ஸ் மாற்ற போகிறேன், கண் மங்காராக இருக்குது அப்படின்னா, because the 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 beauty of this glaucoma அப்படின்றது விஷனை பாதிக்காது, கண்ணில் வலி கொடுக்காது, வாட்டரிங்கோ எதுவுமே இருக்காது, எந்த பெரிய சேஞ்சஸும் உங்களுக்கு தெரியாது. இருக்கிற மாதிரியே இருக்கும், விஷன் இருக்கிற மாதிரியே இருக்கும். And started dropping your the peripheral இந்த பெரிஃபரல் ஸ்டார்ட் அப்படியே உங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். It's a very you know killer of vision அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த குளோக்கோமா வந்து ப்ளீஸ் do take care. நிறைய அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்ஸ், லேசர்ஸ் எல்லாம் வந்திருக்கு, that's different. But ஒரு ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னா we cannot do anything. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னா once you find very early, then we can definitely take care of the spot. இந்த பர்டிகுலராக இந்த டிசீஸ் இருக்கிறவங்க, அஃபெக்ட் ஆகிருக்கிறவங்க, they have to do drops and surgeries அந்த மாதிரி பண்ணிக்கலாம். கெஃபைன் சாப்பிட்றதை குறைச்சிக்கோங்க. இந்த tea coffee tea coffee okay tea coffee நிறைய குடிப்பேன், இந்த விஷன் வர்றதுக்கான, இந்த குளோக்கோமா வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. கெஃபைனில் நிறைய ரிசல்ட்ஸ், நிறைய அனலைஸ் அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க கெஃபைனில் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னு. So don't take caffeine much. ஒரு நாளைக்கு அஞ்சு டீ, ஆறு டீ, பத்து டீ ஸ்டாப் பண்ணுங்கள். And second, salt intake of சால்ட்டை வந்து நம்ம குறைக்கணும். ரொம்ப நல்லது தான் உப்பு, கரை நல்லதுன்ற மாதிரி உப்பு இல்லைன்னா அந்த ஃபுட் நல்லா இருக்காது தான். பட் இப்போ நிறைய ப்ராசஸ்டு சால்ட் கிடைக்குதுங்க. அதெல்லாம் வந்து டேரெக்டாக நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது it creates a lot of blood pressure நம்மளோட கண்களில், நம்ம பிளட்ஸில். ஸோ அதே மாதிரி நம்ம பிரெயினில் இன்ட்ரா கிரேனியல் ப்ரெஷர், டக்குன்னு கோவம் வந்துடும், டக்குன்னு they'll have you know pump up their கோவம் இதெல்லாம். ஸோ இதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா half fifty percent of salts வந்து எப்படி எடுத்துக்கங்க. யாரெல்லாம் இதை ஃபாலோ பண்ணலாம்? Those are in eye strain, ஐயை வந்து ரொம்ப அதிக நேரம் பயன்படுத்துகிறவங்க, those who are you know working for driving, அதிக நேரம் சிஸ்டம் மானிட்டர் பண்ணுறேன். நிறைய பேர் பண்ணுவாங்க, சுகரை கட் பண்ணிவிடுவாங்க, மில்க்கு இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் கூட கட் பண்ணுவாங்க. But they won't mind on salts. So சால்ட்டை டெஃபினட்டாக வந்து they have to have a you know reduce. So இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அண்ட் அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா Eye Checkup கிளினிக்ஸில் வந்து compulsory you have to check. கிளினிக்கில் நீங்கள் வந்து ஐ செக்கப் பண்ணல, ட்ராப்ஸ் போட்டு கண்ணுக்குள்ளே செக் பண்ணல அப்படின்னா அட்லீஸ்ட் நீங்கள் போகக்கூடிய இடங்களில் ஐ ப்ரெஷர் அப்படிங்கிறது நார்மலாக செக் பண்ணுங்கள். Three months six months once பேபிக்கும் வரலாம், உங்களுக்கும் வரலாம், எனக்கும் வரலாம், பெரியவங்களுக்கும் வரலாம், யாருக்கு வேணால் வரலாம். Okay, so please do take care of this eye pressure. கண் அழுத்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது, இன்ட்ரா கிரேனியல் ப்ரெஷர்னு ஒன்று இருக்குது, பிளட் ப்ரெஷர்னு ஒன்று இருக்குது. So please do take care of this part.
ஓகே, இது வந்துருச்சு, என்ன பண்ணணும்? மெடிசன்ஸ், சர்ஜரிஸ் போட்டு இருக்கிறத மெயின்டைன் பண்ண முடியும் அண்ட் போனதை திருப்பி கொண்டு வர முடியாது. அண்ட் தேர்ட் பார்ட், ஆல்ரெடி இந்த குளுக்கோமா இருக்கிறவங்க ஃபேமிலி ஹிஸ்ட்ரிஸ் இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். இது ஏன் வருது, எதனால் வருது அப்படிங்கிறதுக்கு ஆன் ப்ராசஸ் ரிசர்ச் போயிட்டுருக்குங்க. ஏஜ் ஃபேக்டர் ஒன்று சொல்கிறாங்க, ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஒன்று சொல்கிறாங்க. இதெல்லாம் இல்லாமல் தேர் ஹேவிங் அ ஸ்லீப்பாக இருக்கும், அவங்க ஜென்ரல் அவங்களோட லைஃப் ஸ்டைல் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயம் ஃபேக்டர்ஸ் சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மேஜராக மக்களுக்கு தெரியாமையே ரொம்ப மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் அதிலே வாழ்கிறாங்க. Because they won't check their eyes regularly. Okay, so இந்த saddest part of the driver, அவங்க he cannot drive much, right? அதுக்கப்புறம் மேபி இந்தியாவில் அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே கிடையாது. குளுக்கோமா அஃபெக்டட் அப்படின்னா he cannot drive at all. So அந்த ஒரு விஷயங்கள். And so this is how நம்ம லைஃப் வந்து நம்மளுக்கு நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸை கொடுக்கும். Unexpected life is a blessed life. So take care of this. இதுக்கெல்லாம் முன்னாடியே அட்லீஸ்ட் ஏர்லி தேர்ட்டிஸில் நம்மளோட சேவிங்ஸ், ஃபினான்ஷியல் ஃபண்ட்ஸு, அப்பா அம்மா பார்க்குறது, insurance or whatever you feel, சின்ன சின்ன சேவிங்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. So life has a you know to give lot. அதே மாதிரி நம்ம நிறைய லைஃபுக்கு நம்ம நிறைய கொடுக்கணும். Okay, in form of charity, in the form of knowledge, in the form of happiness, dresses, ஏதோ ஒன்று. Okay, so for everybody, please do check your eye pressures every three months once. நீங்கள் சிஸ்டம் பாருங்கள், மூவி பாருங்கள், படம் பாருங்கள், நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் எல்லாமே செட் பண்ணுங்கள், whatever you want to do. But once இது வந்துருச்சு அப்படின்னா we cannot do anything. So இது இந்த ஐ ப்ரெஷரை வராமல் தடுக்க ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ரொம்ப அழகான ஒரு ஃபுட் அப்படின்னா கீழா நெல்லி செடி சொல்கிறாங்க. கீழா நெல்லி செடி, கீழா நெல்லி செடியை வேரோடு எடுத்து நம்ம வாஷ் பண்ணி ஸ்மாஷ் பண்ணி மோரில் போட்டு சாப்பிடணும் அப்படின்றாங்க. For the goodness of pressure, high pressure, intracranial pressure எல்லாமே. அப்புறம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. ஓகே, இது இதெல்லாம் வந்து is good for glaucoma. Feel like sharing for all. This client has been நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டு வராங்க. And they went to clinic too. So பார்க்கலாம். Have a wonderful day. Take care. Bye.